ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 30, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சந்தையில் விற்கப்படும் அனைத்து வகையான இனிப்புகளையும் சாப்பிடுவதால் உங்கள் ஆரோக்கியம் கெட்டுவிடும். அந்த இனிப்புகள் சுவையாக இருக்கலாம், ஆனால் அவை உங்களுக்கு தீங்கு விளைவிப்பவை. மாறாக ராமநாமம் எனும் இனிப்பை நமது மகரிஷிகள் தயாரித்துள்ளனர். இது உங்கள் மனதில் அற்புதமான தாக்கத்தை ஏற்படுத்த வல்லது. அது ஒருபோதும் ஊசி போகாது, கெட்டு போகாது. இந்த ராமநாம இனிப்பை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சாப்பிடுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆனந்தத்தை பெறுவீர்கள். இது சர்க்கரையை விட இனிமையானது, தயிரை விட சுவையானது. ராமனின் தெய்வீக நாமம் இனிமை நிறைந்தது. அது என்றும் இனிமையாகவே இருக்கக்கூடியது. இவ்வுலகில் இறைவனின் பல அவதாரங்கள் தோன்றியுள்ளன. ஆனால் ராமனின் தெய்வீக நாமம்தான் என்றென்றும் நிலைத்திருக்கிறது. தொன்று தொட்டே ராமநாமம் அனைவரின் தாரக மந்திரமாக இருந்து வருகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ராமநாமத்தை உச்சரிப்பதால் ஆனந்தத்தை பெறுகின்றனர். ராமநாமத்தின் இனிமையை அனுபவிக்க வயது ஒரு தடையே அல்ல. இந்த நாமத்தில் அபாரமான இனிமை இருக்கிறது. அத்தகைய இனிமையான, மதுரமான, ஆனந்தமான ராமநாமத்தை ஒரு நொடி கூட மறவாதீர்கள். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 7, 2006. இறைவனை இதயத்தில் கொண்டு அவனுடைய திருநாமத்தை உச்சரியுங்கள். பின்னர் நீங்கள் நாம சங்கீர்த்தனத்தின் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.